அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன் வமன் தபிஅஹு வ தாஅஹு பித்தீன் இலா யௌமித்தீன். பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் ஃபஜருடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் நாம் அனைவரும் ஒன்று திரண்டு இருக்கிறோம். இந்த தருணத்தில் இரையச்சவாதிகளுடைய பண்புகளில் ஒரு முக்கியமான ஒரு பண்பை குறித்து நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். வல்ல இறைவன் தன்னுடைய திருக்குரானில் எத்தனையோ பல இடங்களில் ஒரு இரையச்சவாதி எப்படி வாழ வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்பதை எண்ணற்ற பல பண்புகளை அல்லாஹ் திருக்குரானிலே பட்டியலிடுகிறான். அதில் ஒன்றுதான் சூரா அல் ஆல் இம்ரான் என்று அழைக்கப்படுகிற மூன்றாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுகிறான். வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வ ஜன்னத்தன் அர்துஹ ஸமாவாத்து வல் அர்து. வானம் பூமியினுடைய பரப்பளவு கண்ட சொர்க்கத்தின் பக்கமும் அல்லாஹுடைய மன்னிப்பின் பக்கமும் நீங்கள் விரைந்து வாருங்கள், அதன் பக்கம் ஓடி வாங்க. உஇத்தத் லில் முத்தகீன், இரையச்சம் உடையவர்களுக்காகத்தான் அந்த சொர்க்கம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த சொர்க்கத்தில் இரையச்சம் அற்றவர்களெல்லாம் கூட வருவார்கள். அல்லாஹுவால் கருணை கொண்டு மன்னிக்கப்பட்டு பெரும் பெரும் பாவங்கள் செய்தவர்கள், நன்மை அறவே செய்யாதவர்கள் கூட சொர்க்கத்தில் வந்து வாழ்வார்கள், தங்குவார்கள். ஆனால் அந்த சொர்க்கம் உரிமையாக்கப்பட்டது யாருக்காக? இரையச்சவாதிகளுக்கு, அல்லாவை பயந்து நடுங்கக்கூடியவர்களுக்குத்தான் அந்த சொர்க்கம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராயி வத்தர்ராயி, அவர்கள் செழிப்பிலும் அவர்கள் தர்மம் செய்வார்கள், வறுமையிலும் அவர்கள் தர்மம் செய்வார்கள். வல் காலிமீனல் கைல, கோபத்தை அவர்கள் மென்று விழுங்குவார்கள். வல் ஆஃபீன் அனி நாஸ், மக்களை அவர்கள் மன்னித்து விடுவார்கள். வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், நன்மை செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். அது தொடர்ந்தும் பல நற்பண்புகளை அல்லாஹ் சொல்லித் தருகிறான். இதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்றால், தர்ம சிந்தனை என்பது கண்டிப்பாக இரையச்சவாதிகள்கிட்ட இருக்கும். நான் பணக்காரனான ஆன பிறகு நான் தர்மம் செய்கிறேன் என்பது மட்டும் அவர்கள் எண்ணமாக இருக்காது. நான் ஏழையாக இருந்தாலும் நான் தர்மம் செய்வேன், இப்போதைக்கு என்னால் என்ன முடியும் அதை நான் தர்மம் செய்கிறேன் என்ற பண்பாடு இரையச்சவாதிகளுடைய பண்பாடு என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான், வல் காலிமீனல் கைல், கோபம் அவர்களுக்கு ஏற்படும், கோபத்தை வெளிக்காட்டுகிற சூழ்நிலை உணர்வுகள் அவர்களுக்கு தூண்டும், அவர்கள் பக்கம் நியாயம் இருக்கும். கோபப்படுறதுல அவன் பக்கம் தான் நியாயம் என்று இருந்தால் கூட அவர்கள் கோபத்தை மென்று விழுங்குவார்கள். வல் ஆஃபின் அனிநாஸ், இவர்களுக்கு சில மக்கள் துரோகம் இழைத்திருப்பார்கள், நம்பிக்கை துரோகம் ஏற்படுத்தி இருப்பார்கள், எத்தனையோ பல அநியாயத்தை அக்கிரமத்தை கட்டவிழ்த்து விட்டிருப்பார்கள். ஆனால் மக்களை இவர்கள் மன்னிப்பார்கள். இப்படியான நன்மை செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இதில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிற ஒரு முக்கியமான ஒரு வார்த்தையை பாருங்க. பல மக்களிடத்தில் இந்த பண்பாட்டை நீங்கள் பார்க்க முடியாது. மக்களை மன்னித்து விட வேண்டும் என்ற ஒரு சிந்தனை. நம்முடைய உறவுக்காரர்களோ இரத்த பந்தத்தை சார்ந்த மக்களோ நம்மிடத்தில் ஏதாவது ஒரு வகையில் மனஸ்தாபம் ஏற்படுகிற விதத்திலோ மனதை காயப்படுத்துகிற விதத்திலோ சொல்லால் செயலால் சில காரியத்திலே அவர்கள் ஈடுபட்டு இருப்பார்கள். அப்படிப்பட்ட அந்த நிகழ்வை நம் பக்கத்தில் இருக்கிற நியாய உணர்வை சைத்தான் அப்பப்ப தூண்டிக்கிட்டே இருப்பான். உன் பக்கத்துல என்ன தப்பு இருக்குது, உன்னை எப்படி உன் காக்கா திட்டிட்டு போலாம், உன் பக்கத்துல ஏதாவது ஒரு த நியாய ஒரு தவறை சொல்ல முடியுமா, உன் சொந்தக்காரன் அப்படிலாம் பேசிட்டு போறான், இதான் நீ ரத்த பந்தத்துக்கு கொடுக்கிற ரத்த பந்தம் உனக்கு கொடுக்கிற மரியாதையா, இவன் கூட அன்னைக்கே நீ பேசாத நான் சொன்னனா இல்லையா என்று மீண்டும் மீண்டும் தூண்டி நம்முடைய வெறுப்புணர்வை அதிகப்படுத்தி இவர்களை மன்னிக்கவே கூடாது என்கிற ஒரு எண்ணத்திற்கு நாம் வந்து விடுவோம். எந்த அளவிற்கு அந்த எண்ணம்னா, அல்லாஹ் எல்லா அடியானையும் மன்னிக்கிறான்ல, அல்லாஹ்விடத்திலிருந்து நாம மன்னிப்பு எதிர்பார்ப்போம். ஆனால் நாம யாரையுமே மன்னிச்சிடக்கூடாதுங்கிற ஒரு இடத்துக்கு வந்துருவோம். எனக்கு எல்லாம் கரெக்டா இருக்கணும், நான்லாம் அந்த மன்னிக்கலாம் மாட்டேன், என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவா இருக்கணும் என்று சொல்லி பல உறவுக்காரர்களை மன்னிக்கவே கூடாது என்ற மனநிலையில் இருப்பார்கள். இன்னும் சொல்ல போனால் வருடக்கணக்கிலெல்லாம் கடக்கும் அவர்களுடைய பகைமை. இவர்கள் மரணித்து இவர்கள் பிள்ளைகள் அந்த பகைமையை தொடர்வார்கள், அவர்கள் மரணித்து அவர்கள் பிள்ளைகள் அந்த பகைமையை தொடர்வார்கள். ஏன்பா அந்த குடும்பத்தோட நீ பேச மாட்ட, ஒரு வகையில் அவன் உனக்கு சொந்தக்காரன் தானே, ஏன்னு எனக்கு காரணம் தெரியாது, எங்க வாப்பா பேசல அவங்க வாப்பாட்ட, சரி உங்க வாப்பாக்காவது காரணம் தெரியுமா, அவங்க வாப்பா அவங்க வாப்பாட்ட பேசல, அதனால நாங்களும் பேசல. இப்படியே வாழையடி வாழையாக இந்த பகைமை உணர்வை வளர்த்துக் கொள்வார்கள். இந்த மன்னிக்க வேண்டும், சமாதானத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கிற பண்பாடு இத்தகையவர்கள்ட்ட இருக்காது. அப்ப அல்லாஹ் சொல்கிறான், இரையச்சவாதியாக நீங்கள் இருந்தால், சொர்க்கத்திற்கு நீங்கள் ஆசைப்பட்டால், அல்லாஹ்வுடைய மன்னிப்புக்கு நீங்கள் ஆசைப்பட்டால் மக்களை மன்னிச்சு விட்டுருங்க. அவர்களால் உங்களுக்கு பெரும் பெரும் இடையூறுகள், சங்கடங்கள், கஷ்டங்கள் வந்திருந்தாலும் சரி, மன்னிப்பது என்பது நீங்கள் அவர்களுக்காக செய்யல, உங்களுக்காக செய்யல, படைத்த இறைவனுக்காக செய்கிறீர்கள். இறைவனிடத்திலிருந்து கிடைக்கப் பெறுகிற மன்னிப்புக்காக செய்கிறீர்கள், அதை செய்யுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சொல்கிறான். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலேயே ஒரு நபித்தோழருடைய உள்ளத்தை எல்லாம் நொறுங்க வைக்கக்கூடிய ஒரு நிகழ்வு ஒன்று நடக்கிறது. அல்லாஹ் அவருக்கு கொடுத்த அறிவுரையும் நீங்கள் பாருங்கள். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா, நபிகளாருடைய மனைவி, அபுபக்கர் சித்திக் ரதியல்லாஹு அவர்களுடைய மகள், ரொம்ப நேசமிக்க மகளாக பார்க்கப்பட்டவர் இந்த ஆயிஷா.
ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிங்கும் போது ஒரு தனி கண்ணியம் உண்டு. ஒரு பனு முஸ்தலிக் என்ற யுத்தத்தில் இருந்து நபி அவர்கள் திரும்புகிறார்கள். திரும்பும் போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கழுத்தில் இருந்த முத்துமாலை தொலைகிறது. அதை தேடுவதற்காக இரவு வேளை அவங்க புறப்பட்டு போறாங்க. ஆயிஷா நாயகியை தவற விட்டு விடுகிறார்கள் நபியினுடைய படையினர்கள், விட்டுட்டு போயிட்டாங்க. பிறகு காலை வேளையில் தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா காலையில எந்திரிச்சு தூக்கத்திலிருந்து எந்திரிச்சு பார்க்கிறாங்க. எந்திரிச்சு பார்த்து மறுபடியும் ஒரு நபித்தோழரோடு அவருடைய பாதுகாப்போடு அரணோடு மதினா நகரத்தை வந்து சேருகிறார்கள். பிறகு ஆயிஷா நாயகி மீது ஒரு கற்பொழுக்கத்திற்கு எதிரான ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டு அது பரப்பப்படுது. மதினா முழுக்க இதுதான் பேச்சாக இருக்கிறது. ஆயிஷா தவறு செய்து விட்டார், ஆயிஷா கண்ணியத்திற்கு மாற்றமாக நடந்து விட்டார் அப்படிங்கிற பேச்சு முழு மதினா முழுக்க பரவுது. ரசூலுல்லாஹ் காது வரை இந்த பேச்சு வருது. சஹாபாக்கள் எல்லாம் நபி இடத்துல வந்து சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, உங்க மனைவி தப்பு பண்ணிட்டாங்கன்னு நீங்க கவலையெல்லாம் படாதீங்க, விவாகரத்து பண்ணிருங்க, அல்லாஹ் உங்களுக்கு வேற நல்ல பெண்களை தருவான் என்று அறிவுரை சொல்லக்கூடிய அளவிற்கு சஹாபாக்களை இதை உண்மை என்று நம்பினார்கள். ஆயிஷா நாய்க்கு இதனுடைய உண்மை தன்மை தெரியாது, வீட்டில் இருக்கிறாங்க. இது இந்த தொடர்ச்சியாக இந்த சம்பவம் ஒரு மாத காலம் தொடராவது. பிறகுதான் ஆயிஷா நாய்க்கே தெரியுது, நம்மளை பத்தி ஊர்ல இப்படி ஒரு பேச்சு ஒரு மாசமா நடந்துகிட்டு இருக்குது. இதுதான் உங்களுக்கு பிக் டாபிக். முக்கியமான டாபிக் என்னது? இந்த போர்க்களத்தை பத்தியோ அல்லது இஸ்லாமியர்களுடைய வெற்றியை பத்தியெல்லாம் கிடையாது. ஆயிஷா தப்பு பண்ணிட்டாங்க, ஆயிஷா தப்பு பண்ணிட்டாங்க, இதான் ஒரு மாசம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் கடுமையான மனவேதனைப்பட்ட ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுல ஒரு பெருமளவுல பாதிப்பை அடைந்தார்கள். ஒரு நாற்பது நாள் முடியுது. ரசூலுல்லாஹ் தன் தன்னுடைய மனைவியை அவர் தந்தை வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. உங்க வாப்பா கூட போய் உட்காருங்க, அல்லாஹ் ஒரு சட்டத்தை தருவான், அதன் பிறகு நான் உங்களை மீட்டுக்கிறேன்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. பிறகு அல்லாஹ் ஒரு குறிப்பிட்ட காலம் கழிந்து ஒரு ஐம்பது நாள் மொத்தமாக கழிகிறது. சூரா நூர் என்ற இருபத்தி நான்காவது அத்தியாயம். அல்லாஹ் தொடர்ச்சியாக சில வசனங்களை இறக்கி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை குற்றமற்ற பெண் என்று அல்லாஹ் திருக்குரானிலே அல்லாஹ் நிரூபிக்கிறான். அப்போ மொத்த மொத்த பெண்கள் எல்லாம் உலகத்தில் வாழ்கிற ஏனைய முஸ்லிம் பெண்கள் எல்லாம் கற்பொழுக்கம் உள்ளவர்கள். ஆனால் அது திருக்குரானில் தெளிவுபடுத்தப்படலை. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கற்பொழுக்கம் உள்ளவர் என்பதை படைத்த இறைவனே தன்னுடைய இறுதி வேதத்தின் வாயிலாக தெளிவுபடுத்துகிறான். அவ்வளவு பெரிய கண்ணியம் அல்லாஹ் கொடுக்கிறான். இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, இந்த அவதூறை பரப்பியவர்கள் பெரும் பங்கு நயவஞ்சகர்கள், யூதர்களை சார்ந்தது. ஒரு சிறு பங்கு என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டா நபி தோழர்கள், உண்மை தோழர்கள். அவங்க யாரும் பொய்யர்கள்லாம் கிடையாது, இஸ்லாத்தை வேற இருக்க நினைக்கிறவங்க கிடையாது. இஸ்லாத்துக்காக வாழ்ந்தவர்கள், அல்லாவுக்காக வாழ்ந்தவர்கள், பல தியாகங்களை செய்தவர்கள். ஆனால் இந்த அவதூறை அவர்களும் கொண்டு வந்து சேர்த்தார்கள், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாங்க. இருக்கும் போல எனக்கு இப்ப சந்தேகம் இருந்துச்சு, இப்படிதான் நாம பரப்புவோம். ஒரு தகவல் வருது, அது பொய்யா இருக்கும் ஏன் என்ன வரல, தப்பான அதாவது ஒரு நபரை பற்றிய கெட்ட தகவலா இருக்கு, இது ஏன் பொய்யா இருக்காது, ஏன் உண்மையா இருக்குன்னு என்ன அவசியம் வந்துச்சு, ஏன் ஊர்ல மத்தவங்களாம் இதை தப்பா கிரியேட் பண்ணியிருக்க கூடாதா, உருவாக்கி இருக்க கூடாதா? நம்ம அப்படி யோசிக்கவே மாட்டோம். வர்ற தகவல் எல்லாம் உண்மை என்ற மனநிலை. இப்படி நபித்தோழர்களை ஒரு சாரார் இதை உண்மை என்று நம்பி பரப்பினார்கள். அதில் முக்கியமான ஒருவர் தான் மிஸ்தஹ் ரதியல்லானவர்கள், ரசூலுல்லாவோடு ஹிஜ்ரத் செய்து வந்தவர்.
அபூபக்கர் ரதியல்லாஹு அவர்களுடைய மிக நெருங்கிய உறவுக்காரர், ஏராளமான பல ஜிஹாதுகளில கலந்து கொண்டார். அப்ப நன்மைக்குரிய பாதையில இருக்கிறார். ஆனா செஞ்ச காரியம் என்னது? மிக மோசகரமான ஒரு காரியம். அதை அவர் செய்து விட்டார். அப்படி செய்யும் பொழுது பல நபித்தோழர்கள் இந்த மிஸ்தகை நிராகரிக்கிறார்கள். அதுல குறிப்பாக அபூபக்கர் சித்திக் ரதியல்லாஹு அவர்கள் நிராகரிக்கிறார்கள். என் உறவுக்காரரா நீங்க இருக்கிறீங்க, உங்களுக்கு எவ்வளவோ பொருளாதார உதவி நான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன், எவ்வளவு உணவு உணவை வாழ்வாதாரத்தை கொடுத்து கொண்டிருந்தேன், அவ்வளத்தையும் வாங்கி வக்கனையா சாப்பிட்டுட்டு இப்ப என்ன ஆயிடுச்சு, என் பொண்ணு மேல சேரவாத்தி அடிச்சிட்டேலா. இப்ப அல்ல வசனத்தை இறக்கல. நீங்க அல்லாஹ் வந்து எல்லாருக்குமே கொடுக்கணும் அவசியமா? ஒவ்வொரு நேரத்துல ஒரு பெண்ணை பத்தி அவதூறு பேசுறப்பா, இவன் நல்ல பொம்பளைப்பா, இவன் நல்ல ஆம்பளைப்பா, அப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்கணுமா? அவசியம் கிடையாது. ஏதோ நபியினுடைய மனைவிங்கிறதுனால வசனத்தை இறக்கி அல்ல நபி கண்ணியத்தை காப்பாத்த என் பொண்ணை பத்தி உண்மையை சொன்னான். வசனம் இறங்கலன்னு வைங்க, சாகிற வரைக்கும் பிள்ளைக்கு இந்த குற்றச்சாட்டு வாழணும், வேற வழி இல்லையே. மௌத்துக்கு அப்புறம் நாளை மறுமையில எழுப்பப்பட்டு என் பொண்ணு கண்ணியமானவன் தெரிஞ்சா மட்டும் தான் உண்டு, அதை தவிர உலகத்தை தெரியாது. அவன் எவ்வளவு பெரிய காரியத்தை நீ பண்ணியிருக்கிறது தெரியுமா? சாதாரண நிகழ்வா? அதனால ஒரு வேளை இப்படி ஒரு பெண்ணுக்கு நீங்கள் அவதூற பரப்புறீங்க, அந்த பெண்ணை பத்தின நியாயமான உணர்வு வெளிப்பத்து வெளியுள்ள உலகத்துக்கு தெரியல. அந்த பெண்ணை அந்த கணவர் விவாகரத்து செஞ்சா அந்த பெண்ணுடைய நிலைமை என்ன? அடுத்து ஒரு ஆம்பளை வந்து கட்ட வருவானா? எவ்வளவு பெரிய பாதிப்பு பெண் மீது அவதூறு பரப்புவதில் இருக்கு. நபி அவர்கள் சொன்னார்கள், இஜ்தனிபு சபஅல் மூபிகாத், மக்களே அழித்தொழிக்கக்கூடிய ஏழு பெரும்பாவத்தை விட்டு விலகிக்கங்க. இந்த ஏழு பாவம் இருக்குது, உன் வாழ்க்கையை அழிச்சிரும், மறுமை வாழ்க்கையை தலைகீழாக மாற்றிவிடும். அதுல ஒன்றாக நபி அவர்கள் சொன்னார்கள், முஹ்சனாத்தில் முஃமினாத்தில் காஃபிலாத், கற்பொழுக்கம் உள்ள நம்பிக்கை கொண்ட அபலை பெண்கள் மீது யார் அவதூறை அள்ளி வீசுகிறார்களோ இவர்கள் நாளை மறுமை நாளில் பெரும் பாவத்தை செய்த மனிதனாக பார்க்கப்படுவார்கள் அப்படி நபி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அந்த காரியத்தை தான் இவர் அவதூறை கிரியேட் பண்ணல, அவதூறா இல்லையான்னு யோசிக்காம பரப்பிட்டார். இதான் உண்மை. ரசூலா என்ன சொன்னாங்க? கஃபாபில் மர்இ கதிபன், ஒரு மனிதன் பொய்யன் என்பதற்கு போதுமான சான்று என்ன தெரியுமா? அவனிடத்தில் வந்த தகவல் உண்மையா பொய் கூடாதுன்னு இஸ்லாம் சொல்லுது. ஒரு நல்ல காரியம் வந்திருக்கும், அதையே பரப்பாத, ஆராயாமல் பரப்பாத, இது எவ்வளவு மோசகரமான ஒரு காரியம், இது உண்மையா பொய்யான்னு தெரியாமல் எப்படி பரப்பலாம்? இவன் பொய்யன் என்பதற்கு போதுமான சான்றுங்கிற அளவுக்கு ரசூலா முன்னாடி எச்சரிக்கையில பண்ணியிருக்கிறாங்க. அப்ப இதையெல்லாம் யோசித்து பார்த்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. மிஸ்தகே இது வந்தவர், அப்ப ஹிஜ்ரத் செஞ்சு வந்திருக்கிறாரு, ஏழையா இருக்கிறாரு, அவர் உங்க சொந்தக்காரரா இருக்கிறாரு. இப்படிப்பட்ட நபர்களுக்கு நீங்க நீங்க என்ன செஞ்சிடாதீங்க, நாங்கள் தர்மம் தரமாட்டோம் என்று நீங்கள் சத்தியம் செய்து சொல்லிவிடாதீர்கள், அப்படி பண்ணாதீங்க. அப்ப நல்லா தெரிந்து கொள்ளுங்கள், உறவுக்காரர்களால் சில சங்கடங்கள் வரும், அது அவதூறு என்கிற குற்றச்சாட்டாக கூட வரும். ஆனால் நீங்கள் என்ன செய்வதை நிறுத்திவிடக் கூடாது, அவர்களுக்கு நன்மை செய்வதை நிறுத்திவிடக் கூடாது. ஏழைகளால் பல பிரச்சனைகள் வரும், பல சங்கடங்கள் வரும். என்னவோ நாம மட்டும்தான் உலகத்துல அயோக்கியத்தனம் பண்ணி ஏதாவது பொருளாதாரத்தை சேர்த்த மாதிரியும், அதனால தான் ஒருத்தர் ஏழையான மாதிரியும் சில பேர்லாம் வந்து கேட்பாங்க, யாசகம் கேட்பாங்களே, ஒரு தர்ம பொருளை தாங்கன்னு கேட்டுட்டு கிடைக்கலன்னா, இவ்வளவு பணம் வச்சிருக்கேன், இவ்வளவு பெரிய வீடு கட்டியிருக்கேன், நம்ம கிட்ட என்ன பிரச்சனை இருக்குன்னு நமக்கு தான் தெரியும். பாக்கெட்ல பணம் இருக்குதா இல்லையான்னு கூட நமக்கு தான் தெரியும். ஆனா வந்து கேட்கக்கூடிய யாசகம் கேட்கிறவர் என்ன பண்ணிடுவாரு, தடால் புடால் நம்மளை திட்டிட்டு போயிருவார். ரசூலாட்ட நடந்தது, கழுத்துல துண்டை போட்டு இறுக்கி கேட்கிறாங்க.
ரசூலா என்ன பண்றாங்க, துண்டை எடுக்கிறாங்க. என்கிட்ட பணம் இருந்தா உன்கிட்ட தராம இருந்திருப்பனா அப்படின்னு நபி அவர்கள் சொல்லக்கூடிய செய்திகளை பார்க்க முடியுது. அப்ப ஏழைகளால் பல சங்கடங்கள் வரும், உறவுக்காரர்களால் பல சங்கடங்கள் வரும். ஜிகாது செய்து அல்லாஹ்வின் பாதையில் ஹிஜ்ரத் செய்திருக்கிறார்கள். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு நீங்க என்ன செய்யாதீங்க, தர்மம் செய்ய மாட்டேன் என்று நீங்கள் சத்தியம் செய்து சொல்லிவிடாதீர்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், வல் யாஃபு, அவர்களை நீங்கள் அலட்சியம் செய்து விட்டு விடுங்கள். அதான் பாவம் பண்ணியிருப்பான், கண்டுக்காதீங்க, அதை அப்படியே கண்டுகொள்ளாமல் விட்டு விடுங்கள். வல் யஸ்ஃபஹு, அவர்களுக்கு மத்தியில் இந்த இணக்கமான ஒரு வாழ்வை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அலா துஹிப்பூனா யக்ஃபிரல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களை மன்னிக்க வேண்டும் என்று நீங்கள் பிரியப்பட மாட்டீர்களா? இறைவனுடைய மன்னிப்பு அல்லாஹ் எதுல வச்சிருக்கிறான்? நமக்கு தொழுதா மன்னிப்பு கிடைக்கும், நோன்பு வச்சா மன்னிப்பு கிடைக்கும், தான தர்மங்கள்ல ஈடுபட்டா மன்னிப்பு கிடைக்கும், ஏனைய பாவத்துல ஈடுபட்டால் மன்னிப்பு கிடைக்குங்கிற மாதிரி ஏழை ஏனைய நன்மையில் ஈடுபட்டால் மன்னிப்பு கிடைக்கும் என்பதை போன்று அல்லாஹ் எதை சொல்லுகிறான்? பிற மக்களை மன்னிச்சு விடுங்க, அதுல நான் உங்களுக்கு மன்னிப்பை வழங்குகிறேன். வல்லாஹு கஃபூர் ரஹீம், அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் நிகரில்லா பேரன்புடையவனாகவும் இருக்கிறான். இந்த வசனம் இறங்கியதான் தாமதம். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய மன்னிப்பு எனக்கு வேணும். மிஸ்தாகுக்கு இந்நாள் வரை நான் கொடுத்து வந்த தர்மத்தை தொடர்ச்சியாக நான் அதை கண்டினியூ பண்றேன், அதை கொடுத்து கொண்டே இருக்கிறேன் என்று முடிவெடுக்கிறார். ஒரு குறைஞ்சபட்சம் அவர் ஒரு வார்த்தை, எனக்கு எவ்வளவு பெரிய அநியாயம் நடந்திருக்குது, என் அநியாயத்துக்கு இங்க யாரு நான் நியாயம் கொடுக்குறா, என் பொண்ணுகிட்ட வந்து அவர் குறைஞ்சபட்சம் மன்னிப்பாது கேட்டாரா, அந்த மன்னிப்பை கூட அவர் எதிர்பார்க்கல. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு எதை எதிர்பார்க்கல, அல்லாஹ் மன்னிச்சு விடுன்ட்டா நான் மன்னிச்சு விடுறேன், அல்லாஹ் தான தர்மம் செய்யுங்கிறான் நான் தான தர்மம் செய்கிறேன், ஏன் இறைவனுடைய மன்னிப்பு எனக்கு வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு. ஆனா சில மக்களை நீங்க பார்க்கலாம், நான் வயதில் மூத்தவன், நான் அனுபவத்துல மூத்தவன், நான் அதிகாரத்துல மூத்தவன், நான் பதவியில உள்ளவன், ஏன் வந்து மன்னிப்பு கேட்க மாட்டானா, மன்னிப்பு கேட்காம நான் அவனை மன்னிக்கணுமா? இந்த எண்ணம் கொண்டு பலருடைய அந்த ஈகோ இருக்குது, எத்தனையோ பேருக்கு மத்தியிற்கு மத்திய மத்தியில் பிளவை ஏற்படுத்தி சண்டையை உருவாக்கக்கூடியதற்கு ஒரு அடிப்படையாக அமைந்து விடுகிறது. இப்ப மன்னிப்பு என்ற இந்த காரியத்தை நாம் பிறருக்கு வழங்குவதன் வாயிலாக இறைவனிடத்திலிருந்து இலகுவாக பெற்றுக்கொள்ளலாம். நமக்கு அவன் செஞ்சது ஒரு ஐம்பது ரூபாய் மோசடி பண்ணியிருப்பான், ஒரு நூறு ரூபா ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபாய் மோசடி பண்ணியிருப்பான். சரி போனா போட்டுன்னு மன்னிச்சு விடுறோம். நாம செஞ்ச பெரும் பெரும் பாவத்தை எல்லாம் எல்லாம் மன்னிச்சிருவோம். அது என்ன பாவங்கிறது நாம கூட மறந்திருக்கலாம். ஒரு காலத்தில், ஒரு பகலில், ஒரு இரவில், ஒரு உள்ளூரில், ஒரு வெளியூரில் நடந்த எத்தனையோ பல குற்ற குறைகள், தவறுகள் நம்ம கண்ணு முன்னாடி மட்டும்தான் தெரியும். சமூகத்திற்கு வேண்டுமானால் நாம் நல்லவர்கள், எனக்கு தெரியும், என்னை படைத்தவனுக்கு தெரியும் நான் எவ்வளவு பெரிய இறையச்சத்தில் பலகீனமானவன் என்று. நமக்கு சில சூழ்நிலைகள் அல்ல பக்கத்துல கொண்டு வந்து வைக்கல, வச்சிருந்தா நம்முடைய பலகீனத்தை நம்ம வெளிக்காட்டி இருப்போம். மதுவை நான் அருந்தலையே, வட்டியை நான் வாங்கலையே, விபச்சாரம் நான் பண்ணலையே, திருடலையே, கொலை பண்ணலையே, அதுக்கான சூழ்நிலை எல்லாம் தரல. வெளி உலகத்துக்கு தெரிந்தால் என் நிலைமை என்ன ஆகுமோ என்ற காரணம் தான் உலகத்தில் பெரும்பான்மையான மக்களை பாவத்தை விட்டு தூரப்படுத்தி வச்சிருக்குது. அப்ப நாம எவ்வளவு பெரிய பலகீனத்தில் இருக்கிறோங்கிறது நமக்கு தெரியும், நம்மளை படைச்சவனுக்கு தெரியும். அல்லாஹ்வுடைய மன்னிப்பு இருந்தால் மட்டும்தான் சொர்க்கம் செல்ல முடியும் என்ற அந்த அடிப்படை உணர்வை நம்முடைய உள்ளத்தில் தாங்கி நிறுத்தி கொண்டு எல்லா மக்களையும் மன்னித்து விடுவோம், இறைவனுடைய மன்னிப்பை நாம் பெறுவோம். வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் அதற்குரிய தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.